அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile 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 தங்க.
தங்கம் வாங்க ஈஸ்ட் Hamlocks jewellers.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மின்கட்டண திருத்தம் பொதுமக்களுக்கு கிடைத்துள்ள இறுதி வாய்ப்பு. கொட்டி தீர்க்கப் போகும் மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. அனுர ஆட்சியில் வெள்ளைவான் கலாச்சாரமா? ஊடகவியலாளரை கடத்த முயன்ற கும்பல். கோட்டபாய கூட இப்படி பொய் சொல்லவில்லை, அனுர அரசு மீது கடும் விமர்சனம். போர் பதற்றத்துக்கு மத்தியிலும் இஸ்ரேலுக்கு செல்லும் இலங்கையர். மஹிந்த மீது ஆளில்லா விமான தாக்குதல், பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் வெளியிட்ட தகவல். புள்ளி விவரங்களுடன் கேள்விகளால் தாக்கிய அர்ச்சுனா, திணறிய ஸ்ரீதரன். கடற்பரப்பில் தோன்றிய ஆளில்லா விமானம், விசாரணையில் விமானப்படை. தொடர்வன விரிவான செய்திகள். மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான பொதுமக்கள் கருத்து கணிப்பு இன்று முதல் மாகாண மட்டத்தில் ஆரம்பிக்கப்படும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன்படி மத்திய மாகாணத்தில் இன்றைய தினம் கண்டி மாவட்ட செயலக வளாகத்தில் இந்த நடவடிக்கை இடம்பெற்றுள்ளன. மேலும் ஊவா மாகாணத்திற்கு எதிர்வரும் முப்பதாம் திகதியும் சப்ரகமுவ மாகாணத்திற்கு ஜனவரி மூன்றாம் திகதியும் பொதுமக்களின் கருத்து கணிப்பு நடத்தப்படவுள்ளது. மேல் மாகாணத்திற்கான மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான பொதுமக்கள் கருத்துக்கள் ஜனவரி பத்தாம் திகதி பண்டாரநாயக்க மாநாட்டு மண்டப வளாகத்தில் நடைபெறவுள்ளது. மின்சார கட்டணத்தை குறைக்க முடியாது என்ற மின்சார சபையின் யோசனைக்கு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு பதிலளிப்பதாக அறிவித்துள்ளதாகவும் மின்சார கட்டணங்கள் தொடர்பான இறுதி தீர்மானம் ஜனவரி பதினேழாம் தேதி அறிவிக்கப்படும் எனவும் ஆணைக்குழு முன்னர் அறிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, தெற்கு, வடமேல் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் நுவரெலியா மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் சில இடங்களில் மாலை அல்லது இரவு நேரங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் அப்பிரதேசத்தில் தற்காலிக பலத்த காற்று வீசக்கூடுவதுடன் மின்னலினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. கிளிநொச்சியில் கருப்பு நிற வாகனம் ஒன்றில் வந்தவர்கள் ஊடகவியலாளர் ஒருவரை கடத்த முற்பட்ட வேளை அவர் அதிலிருந்து தப்ப முயன்ற வேளை அவரை கடுமையாக தாக்கிவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். தாக்குதலுக்கு இலக்கான ஊடகவியலாளர் தற்போது கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் ஏனையின் வீதி ரெலிகோ முன்பாக நேற்று மாலை ஐந்து இருபது மணியளவில் நடைபெற்றுள்ளது. இனந்தெரியாத இரண்டு நபர்களே இந்த தாக்குதலை நடத்தியதாக தெரிய வருகின்றது. அலுவலகத்திலிருந்து மோட்டார் சைக்கிளில் வீடு நோக்கி புறப்பட்டுக் கொண்டிருக்கையில் கருப்பு நிற வேனில் இந்த இனந்தெரியாதவர்கள் தன்னை தாக்கி வேனுக்குள்ளேற்றி கடத்த முயன்றதாகவும் தான் அங்கிருந்து தப்பியுள்ளதாகவும் தாக்குதலுக்குள்ளான ஊடகவியலாளர் தெரிவித்துள்ளார். இத்தாக்குதல் தொடர்பான தகவல்கள் கிளிநொச்சி காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச கூட இந்த அரசாங்கம் அளவுக்கு பொய்களை சமூகப்படுத்தவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் யட்டினுவர அமைப்பாளர் மகேஷ் சேனநாயக்க தெரிவித்துள்ளார். முக்கியமானவர்கள், கண்ணியம் உள்ளவர்கள், புத்திசாலிகள் நாடாளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்த வேண்டும் என்று மக்கள் உறுதியாக நம்பினர். ஆனால் நாடாளுமன்றத்தை ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் நிரப்ப வேண்டும் என்று பொதுமக்கள் கூறவில்லை. கலாநிதி பட்டமின்றி ஒழுக்கமான பணிகளை செய்யக்கூடிய திறமையான அரசியல்வாதிகள் இலங்கை நாடாளுமன்றத்தில் பணியாற்றியிருக்கின்றார்கள். அறிவார்ந்த குழு ஒன்று தங்களுடன் இருப்பதாக தேசிய மக்கள் சக்தி மக்களை நம்ப வைக்க முயன்றது. ஆனால் அந்த அறிவாளிகளின் முனைவர் பட்டங்கள் இன்று காப்பாற்றப்பட்டுள்ளன. பொய்யால் நாடுகளை உருவாக்க முடியாது என்பது மீண்டும் மீண்டும் நிரூபணமாகியுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ச இவ்வளவு பொய்களை சமூகமயமாக்கவில்லை. அவரால் பொருளாதாரத்தை நிர்வகிக்க முடியாமல் நாடு திவாலானது. ஆனால் தற்போதைய அரசாங்கம் தொடர்ந்து பொய் சொல்லி மக்களின் நம்பிக்கையை உடைத்துவிட்டது. கலாநிதி பட்டம் பெற்றதாக மக்களிடம் பொய் சொல்லி மக்களை ஏமாற்றும் பொதுமக்கள் பிரதிநிதிகளால் எதிர்கால சந்ததி அறிவுஜீவிகளை ஏற்றுக்கொள்ளுமா என்ற கேள்வி எழுகின்றது. எனவே இவ்வாறான ஒழுக்கக்கேடான செயல்பாடுகளை மேற்கொள்ள வேண்டாம் என அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கின்றோம். இஸ்ரேலில் போர் பதட்டம் அதிகரித்துள்ள நிலையிலும் விவசாயத்துறையில் பணிபுரிவதற்காக செல்லவுள்ள இலங்கையர்கள் குழு ஒன்று இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அண்மையில் விமான பயணச்சீட்டுகளை வழங்கியது. எழுபத்தொன்பது இளைஞர்கள் இந்த வேலைவாய்ப்புகளை பெற்றுள்ளனர். மேலும் அவர்கள் இஸ்ரேலின் ஐந்து வருடங்கள் மூன்று மாத சேவையை பெற்றுள்ளனர். இந்த விமான பயணச்சீட்டுகள் பணியகத்தின் தலைவர் கோஷல விக்ரமசிங்கவினால் வழங்கப்பட்டது. இஸ்ரேலின் விவசாயம் தொடர்பான வேலைகளுக்காக வெளிநாடு செல்லவிருக்கும் வேலை தேடுபவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதில் இந்த தொழிலாளர் வர்த்தக முத்திரை தூதுவர்களாக செயல்பட முடியும் என்று தலைவர் கூறினார். எனவே இலங்கையர்கள் என்ற வகையில் தாய்நாட்டின் கண்ணியத்தை பாதுகாக்கும் வகையில் வேலை தேடுபவர்கள் பொறுப்புடன் செயல்பட வேண்டும் என விக்ரமசிங்க மேலும் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இக்குழுவினர் டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இஸ்ரேலுக்கு செல்ல உள்ளனர். இதற்கிடையில் பணியகத்தை குறித்த ஒரு இணையதளத்திலும் இஸ்ரேலின் வேலைக்காக விண்ணப்பித்த தொழிலாளர்கள் தங்கள் கோப்பு நிலையங்களை தாங்களாகவே சரிபார்க்கும் வகையில் பணியகம் புதிய போர்ட்டலை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த தகவலை பெற பணியகத்தின் இணையதளத்திற்கு சென்று ஆட்சேர்ப்பு இஸ்ரேல் போர்ட்டலை தேர்ந்தெடுத்து உங்கள் தேசிய அடையாள எண், தொலைபேசி எண் மற்றும் பிற தொடர்புடைய தரவுகளை உள்ளிடுவதன் மூலம் தேவையான தகவல்களை பெற முடியும். முற்றிலும் இலவசமாக வழங்கப்படும் இந்த சேவையை தேவையின் அடிப்படையில் மேலும் மேம்படுத்த பணியகம் விரும்புகின்றது. அரச புலனாய்வு தகவல்களின்படி முன்னாள் ஜனாதிபதி mahinda rajapaksa மீது ஆளில்லா விமான தாக்குதல் அபாயம் இல்லை என பொது பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சட்டத்தரணி சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். அத்துடன் இது தொடர்பான பாதுகாப்பு நிலைமைகளில் தேவையான மாற்றங்களை மேற்கொள்ள வாய்ப்புள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதுகுறித்து தொடர்ந்தும் கருத்து வெளியிட்ட அவர், ஆளில்லா விமான தாக்குதல் ஒன்று நடத்த திட்டமிட்டுள்ளதாக மனோஜ் கமகே கூறியிருந்தார். இப்போது அவரை விசாரிக்க காவல்துறை மாதிபர் தயாராக உள்ளார். ஆளில்லா விமான தாக்குதல் நடத்தப்பட்டாலும் அந்த ஆளில்லா விமான தாக்குதலை எதிர்கொள்ள மஹிந்தவை சுற்றியுள்ளவர்கள் போதாது. டி ஐம்பத்தி ஆறு அந்த ஆளில்லா விமான தாக்குதலுக்கு ஏற்றதல்ல.
மனோஜ் கமகே எதையாவது சொல்லும் போது கவனமாக சொல்லுங்கள், மக்களை திசை திருப்பாதீர்கள். எங்கள் உளவுத்துறைக்குள் ட்ரோன் தாக்குதல் எதுவும் இல்லை, அது எங்கிருந்து வருகின்றது என்பதை அவர் சொல்ல வேண்டும். ஒரு குறிப்பிட்ட மதிப்பீட்டிற்குள் முடிவுகள் எடுக்கப்படுகின்றன. அவ்வாறு இல்லை என்றால் நாங்கள் மறுபரிசீலனை செய்வோம். நான் பொது பாதுகாப்பு அமைச்சர், நானும் இந்த நிகழ்ச்சிக்கு தனியாகத்தான் வந்தேன் என தெரிவித்தார். யாரும் ஒரு காலமும் யாழ்ப்பாணத்திற்கு குடிநீர் தரமாட்டோம் என எப்போதும் தெரிவிக்கவில்லை என்றும் யாழ் மக்கள் அந்த அளவிற்கு முட்டாள் இல்லை எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். குறித்த கூட்டத்தில் யாழிற்கான கிளிநொச்சி இரணைமடுக்குளம் நீர் விநியோகத்திடம் குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்திருக்கின்றார். யாழ்ப்பாண குடிநீருக்கான இரணைமடுக்குளம் வேலை திட்டமானது கடந்த கால அரசாங்கங்களிலிருந்து தற்போது வரை நடைமுறைப்படுத்தப்படாமை தொடர்பில் சுட்டிக்காட்டியே அர்ச்சுனா தனது கேள்விகளை முன்வைத்திருந்தார். இது தொடர்பில் புள்ளி விவரங்களுடன் ஸ்ரீதரனை நோக்கி கேள்விகளை சரமாரியாக முன்வைத்த அர்ச்சுனா இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்படாததன் பின்னணியில் அன்றைய காலம் முதல் அரசியல் பின்புலங்கள் இருப்பதாக சுட்டிக்காட்டினார். இந்த நிலையில் அர்ச்சுனா முன்வைத்த கேள்விகளுக்கு ஸ்ரீதரன் திருப்திகரமான பதில் வழங்காமல் சுற்றி வளைத்தமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை கடற்பரப்பில் வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ஆளில்லா விமானம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த ஆளில்லா விமானம் தொடர்பில் இலங்கை விமானப்படை மேலதிக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக விமானப்படை ஊடக பேச்சாளர் எரந்த கிகேனே தெரிவித்துள்ளார். வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் ஆளில்லா விமானத்தை திருகோணமலை கடற்பரப்பில் கடத்தொழிலாளர் ஒருவர் கண்டுபிடித்துள்ளார். அதனைத் தொடர்ந்து கரைக்கு கொண்டுவரப்பட்ட ஆளில்லா விமானம் காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்டதை அடுத்து மேலதிக விசாரணைக்காக விமானப்படை தளத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பில் தென்னிலங்கை ஊடகம் ஒன்று கருத்து தெரிவித்துள்ள விமானப்படை ஊடக பேச்சாளர் எரகிகனே குறித்த ஆளில்லா விமானம் விமானப்படையின் பயிற்சி மற்றும் தாக்குதல் விமானங்களை இலக்காக கொண்ட விமானங்களின் பிரதியாக பயன்படுத்தப்படும் ஆளில்லா விமானம் என தெரிவித்துள்ளார். இதன்படி கண்டுபிடிக்கப்பட்ட ஆளில்லா விமானம் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக ஊடக பேச்சாளர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை சில ஆண்டுகளுக்கு முன்பு இதேபோன்று ஆளில்லா விமானம் இந்தியாவின் ஒடிசா மாநிலத்திலிருந்து நாட்டிற்கு வந்ததாகவும் ஊடக பேச்சாளர் கூறியிருக்கின்றார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Ibc Tamil News என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.